Hello friends, welcome to Kurinchimalar. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே ஈஸியாக ஒரு சூப்பரான ரொம்ப நாள் வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு snacks recipe வந்து பார்க்கலாமா? இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கால் கப்பு இல்லாட்ட அரை கப்பு கூட பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கரலாம். நம்மளுடைய விருப்பம்தான். இந்த பாசிப்பருப்பு சேர்க்கும் போது நல்ல ஒரு மணத்தோடு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கரலாம். அதிகமாக கருகிராதவாறு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரிக்கு வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் சேர்த்து ஆற வச்சுக்கரலாம். அதே பேனில் ஒரு ஒரு கப்பு நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, புழுங்கல் அரிசி, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரியிறது மாதிரிக்கு பொரியிறது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கரலாம். கருகிடக்கூடாது, கலரும் ரொம்ப டார்க் கலரில் மாறிடக்கூடாது. அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த மாதிரிக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம பாசி பருப்பு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதிலேயே சேர்த்து இதையும் ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அடுப்பில் அதே பேனில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்து அதில் கால் கப்பு தண்ணீர் சேர்த்துருக்கோம். சேர்த்து வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சி பாகு பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். இந்த மாதிரிக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி அதையும் ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த பருப்பும் அரிசியும் பொரியரிசியும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதுலையே ஒரு நாலு இல்லாட்டா அஞ்சு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. பொடி இருந்தால் கூட நம்ம பொடியை டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் இல்லாட்டா அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரிக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் நைஸாக அரைச்சி எடுத்து இதே பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாவு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அதிலேயே நல்ல கீரியை ரெண்டு கீத்து தேங்காயை இதில் வந்து சின்ன சின்னதாக கீறி சேர்த்துக்கலாம். அதுலேயே நம்மளுக்கு விருப்பமான நட்ஸ் இருந்துச்சுன்னா நட்ஸும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நிலக்கடலை கொஞ்சமாக பாதாமு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வெள்ளைப்பாகு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, வெல்லம், அதை கரைசலையும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரிக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
இதில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொட்டுக்கடலை, தேங்காய் இதெல்லாம் வந்து இந்த உருண்டையில் கடித்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். வெள்ளை கரைசல் சேர்த்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்து கொய்யாக்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இது போல் உருண்டைகள் செஞ்சு எல்லா மாவையும் இந்த பிளேட்டில் வந்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நம்ம உருண்டைகள் வந்து பிடிச்சிருக்கலாம். இது ஒரு மாதம் ஆனாலும் ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்ல ஹெல்த்தியானதும் கூட. இதில் சேர்த்துருக்க பொருட்கள் அவ்வளோ ஹெல்த்தியானது. பாருங்கள், இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்க எப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அந்த நேரத்தில் இதை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து கொடுங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து வரலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய kurinchimalar சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.